கோவையில் நடைபெற்று வரும் அகில இந்திய கூடைப்பந்து போட்டி லீக் சுற்றுகள் முடிவடைந்த நிலையில் இறுதிப் போட்டியில் இந்தியன் வங்கி மற்றும் கேரள மின்சார வாரிய அணியினர் நாளை பல பரீட்சை. கோவையில் 59ஆம் ஆண்டு PSG கோப்பைக்கான ஆண்கள் அகில இந்திய கூடைப்பந்து போட்டி கடந்த 23ஆம் தேதி முதல் PSG engineering கல்லூரி உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்று வருகிறது. 4 நாட்களாக பல்வேறு சுற்றுகளாக விறுவிறுப்பாக நடைபெற்றன. இந்நிலையில் இன்று நடைபெற்ற அரையிறுதி முதலாவது போட்டியில் இந்தியன் வங்கி அணியை எதிர்த்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அணி விளையாடியது. இதில் இந்தியன் வங்கி அணி 88-58 என்ற புள்ளி கணக்கில் வென்று முதலாவது அணியாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் தன்னை எதிர்த்து விளையாடிய இந்திய விமானப்படை அணியை கேரள மாநில மின்சார வாரிய அணி 78-71 என்ற புள்ளி கணக்கில் வென்று இரண்டாவது அணியாக இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது. நாளை நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் இந்தியன் வங்கி மற்றும் கேரள மின்சார வாரிய அணியினர் பல பரீட்சை நடத்த உள்ளனர். இறுதிப் போட்டியில் வெற்றி பெறுகின்ற அணிகளுக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசு வழங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.